இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவராமம் இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் தேவ தந்தை இறைவனே, ஏக மகனாக ஜனித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராமம் இறைவனே, இறை
விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகின்றார்கள். மனிதர் பார்வையில் அவர்கள் தண்டிக்கப்பட்ட, அவர்கள் கண்டிக்க திருத்தப்பட்ட பின் பேரளவு கைபேறு பெறுவார். கடவுள் அவர்களை சந்திக்க வரும்போது அவர்கள் ஒளி வீசுவார்கள். அரிதாள் நடுவே தீப்பொறி போல பறந்து சுடர் விடுவார்கள். நாடுகளுக்கும் தீர்ப்பு வழங்குவார்கள், என்றென்றும் அரசாள்வார்கள். அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர்.
அவர்கள் குரல் உலகெல்லாம் கேட்கின்றதே, உலகெல்லாம் கேட்கின்றது. அவர்கள் குரல் வானங்கள்
சொல்கின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் திறனை விவரித்து சொல்கின்றது.
அவற்றிற்கு சொல்லுமில்லை பேச்சுமில்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதுமில்லை. அவற்றிற்கு சொல்லுமில்லை பேச்சுமில்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதுமில்லை. அவர்கள் குரல் உலகெல்லாம் கேட்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு செய்தியை சொல்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றி சொல்கின்றது.
ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு செய்தியை சொல்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றி சொல்கின்றது.
அவர்கள் குரல் உலகில் வரை செல்கின்றது.
ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்று அடைகின்றது. அவை சொல்லும் செய்தி உலகின் கடைசி எல்லை வரை செல்கின்றது.
அவற்றிற்கு சொல்லும் இல்லை பேச்சும் இல்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதும் இல்லை. அவற்றிற்கு சொல்லும் இல்லை பேச்சும் இல்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதும் இல்லை. அவர்கள் குரல் உலகெல்லாம் கேட்கின்றது, உலகெல்லாம் கேட்கின்றது.
அவர்கள் குரல் உலகெல்லாம் கேட்கின்றது. உலகெல்லாம்.
வெட்கப்படுவார்கள். ஏனெனில் தீமை செய்து துன்புறுவதை விட கடவுள்.
ஏனெனில் அவர்களது தகுதி மெய்ப்பிக்கப்படும் போது தம்மீது அன்பு கொள்வோருக்கு கடவுள் வாக்களித்த வாழ்வாகிய வெற்றி வாகையினை அவர்கள் பெறுவார்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்ட தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது. சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். எனவே அஞ்சாதிருங்கள். மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை